மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத வகையிலேயே அணியா விளக்கு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது எனவும் போராட்டத்துக்கு தேவையான மலர்கள் திரி தேங்காய் எண்ணெய் போன்றவற்றை மக்களிடம் எதிர்பார்த்து நிக்கின்றோம் என அணியா விளக்கு போராட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் ஜாழ்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதையுலுக்கு நீதி கோரி மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் அணையா விளக்கு எனும் மூன்று நாட்கள் தொடர் போராட்டம் யாழ்ப்பாணம் நல்லூர் வளைவுக்கு அருகில் இன்று காலை ஆரம்பமாகி தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது இரவு பொழுதில் கதை படித்தல் ஆவணப்பட திரையிடல் போன்ற இடம்பெறுகின்றன இந்நிலையில் இப்போராட்டம் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத வகையிலேயே தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும் ஏற்பாட்டாளர்களாக தெரிவிக்கப்பட்டது மேலும் இந்த போராட்டத்திற்கு பண ரீதியான ஆதரவை தாங்கள் கோரவில்லை எனவும் பொருள் ரீதியான ஆதரவை கோரி நிற்பதாகவும் போராட்ட ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் கடை அடைப்பு போராட்டத்துக்கு இன்றைய நாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அணையா போராட்டம் மக்களினுடைய இயல்பு வாக்கியை பாதிக்காத வகையிலேயே தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது அவளுக்கு அந்த பதட்டம் இருக்கும் நான் இப்படி வீதியில் நிற்பது அவளுக்கு அறவே பிடிக்காது என்பது தெரிந்ததுதான் அதற்காக திரும்பி போய்விட முடியுமா என்று அவளுக்கு பிடிப்பதே வேண்டுமானால் கல்யாணத்தின் பின் பார்த்து கொள்ளலாம் நான் இங்க் பண்ணி சேட்டை ஒரு காலை நிலத்தில் ஊன்றிக்கொண்டு சைக்கிளில் அமர்ந்தபடி அவள் வருகைக்காக காத்து கொண்டிருந்தேன் மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்த வவ்வால் ஒன்று பறந்து வந்து என் அடி வயிற்றில் குந்தி இறப்பை அடிக்க ஆரம்பித்தது பார்த்தால் தாயை வைத்து தெரிந்தது அவளையே பார்த்தபடி நின்றேன் சும்மா வீட்டிலே போடும் துணியில் தைத்த காலையில் இருந்து வீட்டுக்குமாய் அலைந்ததில் கால்கள் எல்லாம் புழுதி வண்டி கிடந்தன அந்த பஃப் முடி அவள் போலவே சுதந்திரமாய் சிரித்துக் கொண்டிருந்தது வணக்கம் நான் தேசியல மக்கள் செயல் அமைப்பினுடைய அணையா விளக்கு போராட்டம் முதல் நாளில் அந்த இரவு அந்த அமைதி வழி போராட்டம் நடக்கக்கூடிய அந்த செம்மணி பகுதியில் நிற்கிறோம் மக்களிட நாக வேண்டிக் கொண்டது என்னென்னா நான் சொல்லலாம் சொன்னதுதான் நாங்கள் மக்களுடைய போராட்டம் என்றபடியாக மக்கள்கிட்ட தான் எதிர்பார்க்கிறோம் என்னென்னு சொன்னால் மூன்று நாளைக்கு இந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கும் அதற்கான திருங்காண்மைகள் மலர் மாலைகள் பூக்கள் மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள் அதே நேரம் இன்னொரு இடரொன்றும் இருக்கிறது இங்கு மின்வளங்களுக்காக நாங்கள் ஒரு சிறிய ஜெனரேட்டர் ஒன்றை தான் வச்சிருக்கிறோம் இந்த இன்றைய தினம் பெட்ரோல் நெருக்கடிகள் இருக்கிறபடியாக எங்களுக்கு மூன்று நாளைக்கு அந்த சிறிய இன்ஜின் ஓடிக்கொண்டிருக்கும் ஏதா பெட்ரோல் உதவி செய்யக்கூடிய அகலாக இருந்தாலும் சரி பெட்ரோல் தெங்காண்மை போன்ற மலர் மாலைகள் பூக்கள் போன்றவற்றை கொண்டு வந்து தர வேண்டும் அதே நேரம் இது ஒரு மக்கள் போராட்டம் இது உங்கள் வீட்டு பிள்ளைகள் உங்கள் உறவுகள் நிற்கிறதாக எண்ணி நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்வீர்களோ உணவுகளாக இருக்கலாம் ஏனென்றால் இருந்து வந்து சிலர் நின்றுட்டு போவினோம் அப்படியான ஆட்களுக்கு நீங்கள் நாங்கள் பணமாக எதுவும் வேண்டாம் நீங்கள் உங்களுடைய உங்களோட வீட்டில் என்ன இருக்குதோ அதை கொண்டு வந்து மற்றவர்களோட பயந்து கொள்ளணும் மட்டும் நான் அன்பாக வேண்டுகிறேன் நன்றி மக்கள் என்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்ட செம்மணி புதைகுழி தொடர்பான சர்வதேச விசாரணையை கோரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் இன்றைய தினம் நாங்கள் இரவு வேளையில் கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த போராட்டமானது மக்களுக்காக மக்களாலேயே செய்யப்படுகின்ற போராட்டம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எமது ஊடக அறிக்கையிலும் சரி அல்லது எமது அறிவிப்புகளும் சரி வலியுறுத்தி வருகின்றோம் இந்த போராட்டமானது மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக நடைபெறுகின்ற போராட்டமாக காணப்படுகின்றது இந்த போராட்டத்துக்கு வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் இந்த போராட்டம் அமைய வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் மூன்று மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக இரவு பகலாக நாங்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் இயல்பு வாழ்க்கை பாதிக்காமல் அவரதற்குரிய நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் வந்து இந்த இடத்தில் தங்களது பங்களிப்பை செய்ய முடியும் இரவு பகல் வேலைகளில் வேலை செய்பவர்கள் இரவு வேலைகளில் தர முடியும் இரவில் வேலை செய்பவர்கள் பகல் நேரங்களில் வந்து தங்களுடைய பங்களிப்பை எந்த நேரம் தங்களுக்கு சரியாக அல்லது தாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து இதில் வந்து பங்கு கொள்ளணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மூன்று நாள் போராட்டத்தை இரவு பகலாக இதில் ஒழுங்கு செய்திருக்கிறோம் மற்றது மற்றது வந்து இந்த போராட்டத்துக்கு ஒட்டுமொத்தமான உதவிகளாக மக்கள்கிட்ட இருந்து தான் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த அணியா விளக்கு தான் எங்களுக்கு மு முதன்மையானதாக இருக்கின்றது அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் திரி அதை வீட்டிலிருந்து உங்களால் தரக்கூடிய அளவு கொண்டு வந்து எங்களுக்கு தர வேண்டும் மக்கள் அவ்வாறு தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள் அரைப்பகுத்தல் தேங்காய் எண்ணெய் அல்லது ஒரு நாலு திரி பேக்கெட் அப்படி அப்படி தான் தந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போதும் தொடர்ந்து அந்த தீபத்தை நாங்கள் எரிய வைத்துக்கொண்டிருக்கின்றோம் அதே போன்று இங்கு கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு உணவு மற்றும் தாக சாந்தி தண்ணீர் போன்ற விடயங்களையே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் யாரிடமிருந்தும் பண உதவிகளை நாங்கள் இதுவரை கோரவில்லை நாங்கள் எதிர்பார்த்திருப்பது பொருள் உதவியாக சரீர உதவியாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் மற்றது இவ்வாறான உதவிகளை செய்ய வேண்டும் தற்பொழுது எங்கள் இதுக்கு வந்து மின்பிறப்பாகி வேலை செய்து கொண்டிருக்கின்றது அதற்கு தேவையான பெட்ரோல் கோரியிருந்தோம் பெட்ரோலை தன்னார்வலாக சிலர் கொண்டு வந்து தந்திருந்தார்கள் அவ்வாறான பொருளுதவியையே நாங்கள் கோரி இந்த போராட்டத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் எனவே மக்களுடைய திருப்பவும் நாங்கள் கூறி வருவது மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்காதவாறா அல்ல இந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாதவாறு இந்த போராட்டத்தை நடத்துவதாகவே நாங்கள் இந்த மக்கள் செயல் என்ற அமைப்பு முடிவெடுத்து இதை செய்து கொண்டு இருக்கின்றோம் வணக்கம் முருகையா கோமகன் குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அணையா விளக்கு போராட்டம் இன்று காலை பத்து மணியிலேயே அழிய மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அந்த தீபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது அதாவது செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி தொடக்கம் ஏனைய எங்களோட உறவுகள் பல பேர் இந்த இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் அவர்களுடைய உடலங்கள் மிச்சம் மிகுதியாக இருக்கிற எலும்புக்கூடுகள் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றது எனவே இந்த படுகொலைக்காக இலங்கை அரசிட்ட இருந்து இந்த இலங்கை அரசினுடைய இருந்து எந்த விதமான தேர்வும் எங்களுக்கு எட்டாத பட்சத்தில் சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்க்க முகமாக ஐநாவினுடைய செயலாளர் நாயம் அவர்கள் இலங்கைக்கு வரகிதர இருக்கிறார் அந்த நேரத்தில் அவரிடம் இந்த எங்களுடைய நீதியை வேண்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த அணையா தீபத்துக்கு அனைவரும் மக்கள் அணிதிரண்டு திரண்டு வருகை தந்து இந்த தீபத்தினுடைய இருந்து எங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்கிறதுக்கு அணி திரளும் வண்ணம் கேட்டுக்கொள்கிறோம் அதே நேரத்தில் இரவு பகலாக இங்கே உள்ள பொதுமக்கள் ஏனைய சவி சிவில் ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாட்டாளர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தீபத்தை அணைய விடாது எல்லோரும் அணிதிரண்டு வந்து அதனை என்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறதுக்கு உங்களை அழைத்து நிற்கின்றோம் நன்றி கிருபாரன் இந்த செம்மணி மனிதபிதரான வழக்காளர் இந்த குறித்த தொண்ணூற்றி ஐந்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி சாரி மணிக்கவனம் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் குறித்த இந்த பகுதியிலே அளவிலான காணாம பொருள் செய்யப்பட்டு அவர்கள் இங்கே புதைக்கப்பட்டதான வரலாறு இருக்கின்றது அதிலும் குறிப்பாக இந்த அரியாலை சித்திப்பாத்தி இந்தி மயானத்திற்கு கிழக்குப்புறமாக இருக்கின்ற பகுதியிலே கிருஷாந்தி உட்பட நான்கு பேர் புதைக்கப்பட்ட இடத்திற்கு மிகவும் வன்மையில்தான் இப்பொழுது புதிதாக கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகள் இருக்கின்றன புதிதாக ராஜ்தோமா அவர்கள் அடையாளப்படுத்தியதும் சில ஐம்பது மீட்டர்களில்தான் அந்த புதைகள் இருக்கின்றது இந்த குற்றச்சாட்டுடன் மிக முக்கியமாக தொடர்பு வந்தது கிறிசாந்தியினுடைய படுகொலை தொடர்பான உள்நாட்டு நீதிமன்ற தீர்ப்பானது ஆறு இராணுவ வீரர்களை மட்டும் குற்றஞ்சாட்டி அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கி பத்து பேருடைய கடவுளியை சிறந்த தண்டனை வழங்கியது மட்டும்தான் இடம்பெறுகிறது ஆனால் இதனை விட இந்த இந்த வழக்குடன் பிரதான குற்றச்சாட்டியாக அடையாளம் காணக்கூடியவர் இந்த புங்கங்குளம் பகுதியில் இருந்த செவன்சி எல்ஏ இராணுவ முகாமினுடைய பொறுப்பு அதிகாரியான கேவகே என்பவரும் அவரின் கீழ் இயங்கிய பதினாலு வீரர்களும் இருக்கின்றார்கள் இதனை விட இந்த ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்திலே வாக்குமூலம் கொடுத்ததற்கு தினங்க இருபது இராணுவ அதிகாரிகளும் இருக்கின்றார்கள் அவர்கள் இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை எனவே இந்த மனித புதகு தொடர்பான விவாதம் விவகாரம் சர்வதேச மேற்பார்வையின் கீழ் கொண்டு வரப்பட்டு ஒரு நீதியான ஒரு பொறுமுறை உருவாக்கப்பட்டு செய்யப்பட வேண்டும் அல்லது இந்த புதகுழியும் ஏனைய மனித புதகுழியும் போல அது தீர்த்து போகச் செய்யப்படும்